الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه. இன்னைக்கு தராவில 23வது ஜுசு முழுமையாக ஓதப்பட்டது. அதில் முதல் ரக்காயத்தில் சூரா யாசின் ஓதப்பட்டுச்சு. யாசின் சூரா எப்படிப்பட்டதுன்னு சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒவ்வொரு பொருளுக்கும் உயிருள்ள ஒவ்வொரு பொருளுக்கும் எப்படி இதயம் இருக்குதோ அந்த மாதிரி குரானோட இதயம் சூரா யாசின் என்பதாக சொல்றாங்க. கல்புல் குரான் சூரா யாசின் குரானோட இதயம் என்பதாக சல்லாசம் சொல்லியிருக்காங்க. யாசின் பத்தி நிறைய சிறப்பாக சல்லாசம் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம அந்த சூறால இருந்து ஒரு சில ஆயத்தை மட்டும் பார்ப்போம். சூரா ஆரம்பத்துல முதல்ல வதீபுலகும் மசன் அஸ்ஹாபுல் கரியா அப்படின்னு ஆரம்பிச்சு யா ஹசத்தன் அலல் இபாத் அப்படின்னு முறையில ஒரு பக்கத்துல ஒரு நபரை பத்தி சல்லாசம் சொல்றாங்க. சல்லாசம் ஒரு ஆயத்துல ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, இந்த உலகத்துல 3 சித்திக்கங்கள் இருக்கிறாங்க, என் உம்மத்துல 3 சித்திக்கங்கள் இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. முதல் சித்திக் யாருன்னு சொன்னா இந்த சாஹிப் யாசின், யாசின்காரர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் ஹபீபு நஜ்ஜா, இவர் சித்திக்கு என்பதாக சொன்னாங்க. ரெண்டாவது யாருன்னு சொன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஃபிரோன் கூடவே இருந்தார். அவர் பேரு இஸ்கீல் அப்படின்ற ஒருத்தர் பேரு. அவரு ஃபிரோன் கூடவே இருந்து ஈமான் கொண்டாரு, அவரு சித்திக் என்பதாக சொன்னாங்க. மூணாவது அலி ரலியல்லாஹு அவங்கள பார்த்து இவங்க 3 பேரும் உம்மத்துடைய சித்திக்கிங்கள், உண்மையாளர் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படி சொன்னாங்கன்னு சொன்னா, இந்த 3 பேரும் ஒரே ஒற்றுமை, ஒரே வார்த்தையா சொன்னாங்க. மூசா ஃபிரௌனோட காலத்துல மூசாவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஒருத்தர் அல்லாஹ் அப்படின்னு சொல்றவர் போய் நீங்க கொலை பண்றீங்களா அப்படின்னு ஃபிரௌன்ட்ட கேட்டார். மூசாவை பத்தி மூசா அல்லாஹ் அப்படின்னு சொல்றாரு, அவர் போய் நீங்க கொலை பண்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. இவர் சித்திக். அது மாதிரி அலி ரலியல்லாஹு காஃபிட்ட கேட்டாங்க, சல்லல்லாஹு அல்லாஹ் ஒருத்தர் இருக்கிறான்னு சொல்றாங்க, அவரையா நீங்க கொலை பண்றீங்க அப்படின்னு அலி ரலி கேட்டாங்க. அதனால அவரும் சித்திக்கினாங்க. அதே மாதிரி இந்த சூரா யாசின்ல ஒரு நபர் ஹபீபு நஜ்ஜா அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் நல்லா குரான்ல சொல்றார், ரஜுலும் மின் அஸ்ஹாபுல் கரியா, ஊரோட ஓரத்துல ஒருத்தர் இருந்தார் அப்படின்னு நல்லா குரான்ல சொல்றான். யாசின் சூறால சொல்றான். அந்த சூரா படித்தீங்கன்னு சொன்னா யாசின் சூறால நிறைய விஷயத்த அல்லாஹ் சொல்றான். கபரை பத்தி சொல்றான், நாளைக்கு மறுமை நடக்கும் விசாரணை பத்தி சொல்றான். இப்படி நிறைய விஷயத்த சூரா யாசின் நல்லா பதிவிடுறான். அதனால அது பேரு கல்புல் குரான் அப்படின்னு சொல்றாங்க. யாசின் சூறாவை யார் மனப்பூர்வமா ஓதுறாங்களோ ஒரு தடவை ஓதுனா அவங்களுக்கு குரானை 10 தடவை ஓதுன நன்மை அல்லாஹ் தரான். சித்திக்கின்கள் சாலிஹன்கள்லாம் தினமும் ஃபஜ்ருக்கு பிறகு யாசின் சூரா ஓதுவாங்க. மக்ரிப் பிறகு சூரத்துல வாக்கியா ஓதுவாங்க. வாக்கியா சூரா மக்ரிப் பிறகு யார் ஓதுறாங்களோ அவங்க உலகத்துல வறுமையே வராது என்பதாக ஹதீஸ்ல வந்திருக்கு. ஆக அப்படிப்பட்ட சூரா தான் யாசின். இந்த யாசின் சூறால ஹபீப் நஜ்ஜா ஒருத்தர் இருந்தார். அவங்கள பத்தி சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா சொல்றான், 2 நபியை ஒரு ஊருக்கு அனுப்புறான். அந்த நபி, அந்த ஊர் பேர் அந்தாக்கியா அப்படின்ற ஊர்ல 2 நபி அல்லாஹ் அனுப்புறான். அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு கால கட்டத்துக்கும் ஒரு நபி அனுப்புவான், அல்லது 2 நபி அனுப்புவான், அல்லது மலைக்கு மேல இருக்கக்கூடாது ஒரு நபியை, மலை கீழே இருக்கக்கூடாது ஒரு நபியை, இப்படி அல்லாஹ் தஆலா பலவிதமான நபி அமைச்சிருக்கான். ஒரே நபி அனுப்பல, பலவிதமான நபி அல்லாஹ் அமைச்சிருக்கான். இப்படி அந்தாக்கியா அப்படின்ற ஊர்ல 2 நபி அல்லாஹ் அனுப்புறான். அனுப்பும் போது அந்த 2 நபியும் ஊருக்கு உள்ள வரும்போது ஊருக்கு இல்ல ரஜுலும் அஸ்காபுல் கரியா, ஊர் ஓரத்துல ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் ஹபீபு நஜ்ஜா.
தச்சு வேலை செய்யக்கூடிய, நஜ்ஜான்னு சொன்னா தச்சு வேலை செய்யக்கூடிய அந்த அவர் பேர் ஹபீப். இவர் கேட்கிறா, நீங்க யார் அப்படின்னு கேட்கும்போது, நான் அல்லாவோட ரசூல், அல்லாஹ் என்ன அனுப்புனா, அல்லாவோட நபி, ஊருக்கு எத்தி வைக்க வந்தீங்க சொன்னான்னு. அப்படியா, நீங்க அல்லாவோட ரசூல்னா நீங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு கேட்கும்போது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் மாதிரி நான் நோயெல்லாம் குணப்படுத்துவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஈசாக்கு பிறகு வந்தவங்க இந்த ரெண்டு நபி. சரியா சொல்லணும்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதுக்கு 600 வருஷத்துக்கு முன்பாக, 600 வருஷத்துக்கு முன்பாக வந்தவங்க தான் இந்த ரெண்டு நபி. இப்ப அந்த நபர்கிட்ட சொல்றாங்க, ஹபீபு நஜாத் இந்த ரெண்டு நபியும் சொல்றாங்க, நான் ஈசா மாதிரி நோயை குணப்படுத்த அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா, எனக்கு 70 வருஷமா தொழு நோய் இருக்கு, அதை குணப்படுத்துவான்னு கேட்ட உடனே அந்த நோயை அல்லாவோட பேர்ல சொல்லி ஷிஃபா கேட்கறாங்க. அல்லாஹ் தொழு நோயை குணப்படுத்துறான். இவருக்கு நம்பிக்கை வந்துருச்சு. திரும்ப சொல்றாராம், என்னுடைய பையன் பல வருஷமா பைத்தியக்காரன், பைத்தியம் பிடிச்சு போய் கிடக்குறான், அவனை சரிப்படுத்துங்கன்னு சொன்ன உடனே சரின்னு சொல்லி அந்த ரெண்டு நபியும் அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சு அந்த பைத்தியத்தை பித்து போக்குறாங்க. அவர் சரியாயிறார். இவருக்கு பரிபூர்ணமாக நம்பிக்கை வந்துருச்சு. இவங்க அல்லாஹ்வோட நபி தான் நம்பிக்கை வந்துச்சு. அதனால இவர் பேர் ஹபீபு நஜ்ஜா. இவரை தவிர ஊர்ல யாருமே இவர் ஈமான் கொள்ளவே இல்லை. இவங்க ரெண்டு நபியும் போய் எவ்வளவோ சொல்றாங்க. சொன்ன உடனே அந்த ஊருக்காரங்க அதிகபட்சமா பேச ஆரம்பிச்சாங்க. எல்லா நபியும் சொன்ன மாதிரி சொன்னாங்களா, காலு தோ தையர்னா, அல்லாஹ் சூரா யாசின் சொல்றான். அதே நீ படிச்சு பார்த்தீங்கன்னா, அந்த நான் சொல்ற சம்பவத்தையும் இந்த சூரா யாசின் படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷயம் புரியும். காலு தோ தையர்னா, நீங்க வந்து எங்க ஊருக்கு முசீபத் பிடிச்ச மாதிரி ஆயிட்டீங்க, ஏன் இங்க வரீங்க? வ இல்லம் தன்தஹு, நீங்க இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அல்லாஹ் ஈமான் சொல்லிட்டே இருக்கீங்க, இல்லம் தன்தஹு இல்ல நர்ஜு மண்டக்கும், உங்களை கல்லால நாங்க அடிப்போம். நீ இப்படி சொல்றதை உடனே சொன்னா உங்களை கல்லால் அடிப்போம். வலை மசன்னுக்கும் மீன அதாபுன் அலீம், கடுமையான வேதனை தருவோம், இதை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அந்த ஊருக்காரங்க இந்த ரெண்டு நபிட்ட சொல்றாங்க. அல்லாஹ் ரெண்டு நபியை கொண்டு ஈமான் கொண்டு சொல்லி ஃபஅஸ்ஸஸ்னா பி சாலிசின், மூணாவதா ஒரு நபி அனுப்புறான். ரெண்டு அதே ஊருக்கே ரெண்டு நபி அனுப்பிச்சு ஈமான் கொள்ளல. அல்லாஹ் சொன்னா ஃபஅஸ்ஸஸ்னா பி சாலிசின் அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் மூணாவது நபியை கூட அனுப்புறான். மூணு நபின்னு சொல்லி மக்கள் கேட்கவே இல்லை. நான் கல்லால் அடிப்பேன், துன்புறுத்துவேன், பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொல்லும் போது இவங்க சொல்றாங்க, வமானி அஅபுதுல்லதி ஃபத்ரானி வ இலைஹி துர்ஜவுன். அது சொல்றாங்க நபிமார்கள், எங்க வேலை எத்தி வைக்கிறதா, நாங்க எத்தி வச்சுட்டோம், நீ ஈமான் கொண்டுதான் ஆகணும், எங்க வேலை முடிஞ்சிச்சு என்பதா நபிகள் சொல்ல, இந்த மூணு நபி இவங்க கேட்கவே இல்லை. அதனால அந்த ஊர்ல ஓடி வரஜுலும் எஸ்ஆ, அந்த ஊருக்கு ஓரத்துல ஹபீப் நஜ்ஜா ஆரம்பத்துல பார்த்தாரு பாத்தீங்கன்னா, அவர் ஊருக்குள்ள ஓடி வந்து ரொம்ப தூரத்துல ஊர் இல்ல, ஊர் நடுவுல வந்து சொல்றாரா மக்கள்கிட்ட, அல் ரப்பி அல்லான்னு சொல்றவரா இவர், அல்லா அல்லான்னு சொல்ற இவர் ஏன் நீங்க கொலை பண்றீங்க, ஏன் நீங்க திருந்த மாட்டீங்களா, திருந்துங்கன்னு சொன்ன உடனே ஊருக்காரங்க எல்லாரும் சேர்ந்து இவரை போட்டு அடிக்கிறாங்க. உங்க சொந்த ஊருக்காரங்களே நல்லது பண்ணா ஊருக்கு தான் யாருக்குமே பிடிக்காது இல்லையா? அப்புறம் வந்து இந்த காலம் வரைக்கும் அப்படிதானே, யார் நல்லவங்களா இருக்கோ அவங்க ஈச்சா வாயன்னு சொல்லுவாங்க, அவங்கள சொன்ன கேட்டுக்க மாட்டாங்க, அந்த மாதிரி தானே. இவர் சொல்ல சொல்ல இவர் அடிக்கிறாங்க. அடிச்ச உடனே இவர் அடிச்சுட்டு இருக்கும்போது இவர் ரூஹு போயிடுச்சு. ஊருக்காரங்க எல்லாரும் சேர்ந்து ஒட்டு மொத்தமா அடிக்கிறாங்க, ரூஹு போயிடுச்சு. அல்லாஹ் சில பேர்த்துக்கு சொர்க்கத்தை உடனே தருவான், சில பேர்த்துக்கு தாமதமா தருவான், சில பேர் கேள்விக்கிறீங்க எல்லாம் முடிஞ்சு தருவான். ஆனா இவருக்கு அல்லாஹ் தாலா சொன்னா கீழே துஹூலில் ஜன்னா, அல்லாஹ் அப்படியே சொல்றான் ஆயத்துல. அவங்க அடிச்சிட்டு இருக்கும்போது ரூஹு போயிடுச்சு. ரூஹு போன அடுத்த செகண்ட் அல்லாஹ் சொல்லுவான் கீழே துஹூலில் ஜன்னா, நீ உடனே சொர்க்கத்துக்கு போன அல்லாஹ் சொல்லிட்டான். அடிச்சுட்டே இருக்கிறாங்க, இன்னும் அடிச்சுதான் இருக்காங்க. ஆனா இவங்க சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க. சொர்க்கத்துக்கு போய் அந்த சொர்க்கத்து இன்பங்கள், துன்ப இன்பங்கள், சுகங்கள், போகங்கள் எல்லாத்தையும் பார்த்து சொல்றாங்க, யா அல்லாஹ் என்ன திரும்ப என்னை ஊருக்கு அமைச்சா என் கூட்டத்தை எல்லாம் நான் சொல்லி ஈமான் கொள்ள சொல்லுவேனே அப்படின்னு ஆதங்கமா சொன்னாங்க என்பதாக இந்த வரலாறு முடியுது. அந்த 3 நபியும் ஊரை விட்டு வெளியில போயிட்டாங்க. அந்த ஊரை டோட்டலா அழிச்சிட்டான். அந்தாக்கியா அந்த ஊரை சுத்தமா ஒண்ணுமே இல்லாம அழிச்சிட்டான். திரும்ப உயிர்ப்பித்தான் என்பதாக சொல்றாங்க. அந்த ஊருக்கார எல்லாத்தையும் அந்த அழிச்சிட்டான் என்பதாக சம்பவத்துல வருது. இதுக்கு பேர் தான், இவருக்கு பேர் தான் ஹபீபு நஜ்ஜான்னு சொல்றாங்க. பொதுவாகவே மௌத்தா போன பிறகு அவர் நரகத்துக்கு போனாலும் சரி சொர்க்கத்துக்கு போனாலும் சரி திரும்ப வர முடியாது. நரகத்துக்கு போனோம்னா சொல்லுவாங்கன்னா, எல்லாம் என்ன பூமிக்கு அனுப்பிச்சு சொன்னா சத்தக்க வக்குமின சாலிஹீன், நான் சதக்கா செய்வேன், நல்லவங்க கூட சேர்ந்துப்பேன், நல்ல ஒரு சமகாசத்தை வச்சுப்பேன், அனுப்புன்னு சொல்லுவாங்க. அனுப்ப மாட்டான். சொர்க்கத்துக்கு போன நல்ல அடிக்க சொல்லுவாங்களா, சொர்க்கத்துல இவ்வளவு இன்பங்கள்லாம் இருக்கும்போது என் மக்கள்லாம் கேட்க மாட்டாங்களே, என் கூட்டத்தை என் குடும்பத்தை சொல்றேன் யா அல்லாஹ் என்னை அனுப்பு அப்படின்னு சொல்லி அனுப்ப மாட்டான். ஒரு தடவை போயிட்டா ரிட்டர்ன் பாஸ் தான் கிடையாது, போனா போனதுதான். அல்லாஹ் அதை தான் சொல்றான், நல்லவங்க சொன்னா ஈமான் கொள்ள, நல்லவங்க கூட சேர் என்பதாக சொல்றான். இதுதான் சூரா யாசினுடைய சுருக்கமா அந்த ஒரு பக்கத்துடைய சம்பவம். இதுக்கு இவரை பேர் தான் சாஹிபு யாசின் என்பதாக சலாஸ் ஹதீஸ் சொன்னாங்க. ஒரு சஹாபி ஈமான் கொண்ட பிறகு சலாஸ்ல போய் சொல்றானா, நாயுமே இந்த ஈமான் கொண்டுட்டேன், அல்லாஹ் இருக்கான், இது பண்ணி ஊருக்கட்ட போய் சொல்றேன் அப்படின்னு சொன்னா சலாஸ் வேணாம்ப்பா சொல்லாதப்பா பொறுமையா இருப்பான்னு சொல்ற. இல்ல இல்ல சொல்லியே தீருவேன் அப்படின்னு துடிக்கிறாரு. அப்ப சலாஸ் சொல்றாங்களா, நீ இப்ப போய் சொன்னா அந்த சாஹிப் யாசின் அடிச்சு கொன்னாங்க பாத்தீங்களா, அதே மாதிரி அவனை கொன்றுவாங்க, நீ சொல்லாத என்பதாக சொன்னாங்க. அப்பதான் இந்த சம்பவத்தை சலாசன் சொல்றாங்க. இது சூரா யாசின் முத பக்கத்துல தப்சீர். இன்னும் நிறைய விஷயத்த இந்த யாசின் அல்லாஹ் சொல்றான். ஒரு ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், வம்மன் வம்மிரு நக்கிசு ஃபில் ஹல்க் அஃபலா யாகிலூன். அல்லாஹ் சொல்றான், உங்கள வயோதிகம் அடைஞ்ச பிறகு அல்லாஹ் உங்களை திரும்ப வயோதிகம் வந்து திரும்ப அல்லாஹ் பலகீனமா ஆக்குவான். ஒருத்தர் அல்லாஹ் சக்தி கொடுத்து பலகீனமா ஆக்குவான், திரும்ப ரிட்டர்ன் ஆவீங்க என்பதை அல்லாஹ் சொல்றான். இந்த ஒரு ஆயத்துல வமன் அமீருஹு நுனக்கிசுஹு, உங்களுக்கு சக்தி கொடுத்த பிறகு ஃபில் ஹல்கி, நான் திரும்ப உங்களை பலகீனமா ஆக்கும் அல்லாஹ் சொல்றான். அதாவது பொதுவாகவே நம்ம உலக வாழ்க்கை இருக்கு இல்லையா, அது 10 ஸ்டேஜ். மனித வாழ்க்கை மொத்தம் 10 ஸ்டேஜ். முதல் ஸ்டேஜ் இல்லை அப்படின்றதுதான். நம்ம பிறகு முன்பாக ஒருத்தர் நம்ம இப்படின்னு ஒருத்தர் இல்லை இல்லையா, இந்த ஊருக்கு நான் இந்த ஊர் நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி இல்லை அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் முதல் ஸ்டேஜ். ரெண்டாவது ஸ்டேஜ் மண்ணு, நம்ம எல்லாரும் மண்ணு தான் படைக்கப்பட்டோம், இது ரெண்டாவது ஸ்டேஜ். மூணாவது துளி இந்திர துளி, துளி இருக்கும் இல்லையா, அந்த துளி அந்த நீர்ல இருந்து படைக்கும், இது மூணாவது ஸ்டேஜ். நாலாவது ஸ்டேஜ் சதக்கட்டி எல்லாம் நம்ம வயிற்றுக்குள்ள தாயோட வயிற்றுக்குள்ள சதக்கட்டியா வச்சிருந்தான். அஞ்சாவது ஸ்டேஜ் ரத்த கட்டி, நாலாவது ஸ்டேஜ் ரத்த கட்டி, அஞ்சாவது ஸ்டேஜ் சதக்கட்டி, ஆறாவது ஸ்டேஜ் தான் குழந்தை வெளியே வந்து பாருங்க, இது ஆறாவது ஸ்டேஜ். முதல்ல நம்ம இல்லைன்றது ஒரு ஸ்டேஜ், ரெண்டாவது மண்ணு, மூணாவது அந்த துளி, நாலாவது ரத்த கட்டி, அஞ்சாவது சதக்கட்டி, ஆறாவது தான் குழந்தையா வெளியில வரும், இது ஆறாவது. ஏழாவது வாலிப பருவம், இது ஏழாவது ஸ்டேஜ். எட்டாவது வயோதிக பருவம், இது எட்டாவது ஸ்டேஜ். ஒன்பதாவது ஒரு ஸ்டேஜ் இருக்கு, அதுதான் வயோதிகத்திலும் ரொம்ப தள்ளாட வயது, குடுகுடு கிழவ ரொம்ப முடியாம இழுத்துட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது ஒன்பதாவது ஸ்டேஜ். 10வது ஸ்டேஜ் தான் மரணம். ஒவ்வொருத்தருக்கும் இந்த 10 ஸ்டேஜ் இருக்கும், 10 ஸ்டேஜ். அதுதான் சலாசம் சொல்லுவாங்கன்னா, அல்லாஹும் இன்னி அவுது பிக மின் அறுதல் உமூர், யா அல்லாஹ் என்ன இழிவான வயசுல இருந்து காப்பாத்து என்பதை துவா செய்வாங்க. நம்ம எல்லாம் 100 வயசு கூட ஆயுசு அதிகமாக கூட கேட்போம். ஆனா சலாசம் எப்படி கேட்டிருக்காங்க பாருங்க, இழிவான வயசுல இருந்து காப்பாத்துன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னு சொன்னா, அறுதல் உமர்னு சொன்னா நம்ம சுய தேவையை நம்மளாலே செய்ய முடியாம ஒரு ஸ்டேஜ் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அறுதல் உமர். இப்போ சுருக்கமா சொன்னா 60 வயசுக்கு மேல நம்மளால நம்ம எந்த விஷயம் செய்ய முடியாது. இப்ப நம்ம ஸ்ட்ராங்கா இருப்போம், ஓடுற பாம்பு பிடிக்கிற வயசு, ஓடுற பஸ் ஏற வயசு சொல்லுவோம். நம்ம இப்படியே கடைசி இருக்க மாட்டோம். நமக்கும் தள்ளாடுற வயசு வரும், முடி நரைக்கும், ஒரு விஷயத்த செய்ய முடியாது, உட்காந்தா எந்திரிக்க முடியாது, எந்திரிச்சா உட்கார முடியாது, நம்மளோட சொந்த தேவையை நம்மளோட நஜீஸ் நம்மளால சுத்தம் செய்ய முடியாது, இப்படிலாம் வரும். இதுதான் அறுதல் உமர். இது வந்து இதுல இருந்து பாதுகாப்பு தேடும். உங்களுக்கு புரியுமான்னு சொன்னா இப்ப நம்ம கீழே நிக்கிறோம், பிறக்கிற குழந்தை கீழே பூமியில் நிக்குது, மலை மேல கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஏறுது. 33 வயசுனா மலை மேல உச்சியில் நிக்கிற மாதிரி 33 to 40 அது அப்படியே ஸ்டேஜ் சரிப்படும். அதுக்கு மேல எந்த வளர்ச்சியும் இருக்காது, அந்த சக்தி அப்படியே இருக்கும். 33 40 வரைக்கும் அந்த சக்தி, அந்த ஆர்வம், அந்த அனுபவம், அந்த ஸ்டேஜ் எல்லாம், மூளை, அந்த ஞாபக சக்தி எல்லாம் அப்படியே இருக்கும். 40க்கு அப்புறம் படிப்படியா குறையும். 40ல இருந்து உச்சிலிருந்து இறங்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா ஞாபக சக்தி குறையும், நம்ம அறிவு குறையும், நம்ம அனுபவம் குறையும், நம்ம சொல்றதெல்லாம் தப்பு தப்பா வரும். அப்படியே கொஞ்சம் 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 கடைசியா திரும்ப குழந்தை ஸ்டேஜுக்கு வந்துடும். செகண்ட் சைல்டுஹுட் இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அதாவது 60 வயசுக்கு மேல செகண்ட் சைல்டுஹுட்னு சொல்லுவாங்க. குழந்தை மாதிரியே பண்ணுவாங்க. குழந்தை எப்படி பேசுறது புரியாதோ அந்த மாதிரி 60 வயசு மேல குழந்தை பேசுறது அவருக்கு பேசுறது புரியாது. குழந்தைக்கு எப்படி பல்லு முளைக்கலையோ இவருக்கு முளைச்ச பல்லு எல்லாம் உளுந்து பொக்கவாயின்னு சொல்லுவாங்க, இவர் பேசுறது புரியாது. குழந்தை எப்படி கம்மியா சாப்பிட இவர் கம்மியா சாப்பிடாது. குழந்தை எப்படி அரை கூட ஆடை அணியுதோ இவருக்கும் ஒரு படுக்கை இவரே அறியாம ஆடை அவிழ்ந்து விடுவோம், அரைகுறையா இருக்கும். நம்ம அருவருப்படக்கூடாது, நம்ம சுத்தம் செய்யறோம். குழந்தைக்கு எப்படி நம்ம அடி கழுவுறோமோ சுத்தம் செய்யறோமோ இவருக்கும் சுத்தம் செய்யணும். அப்படியே குழந்தை பண்றது எல்லாம் பண்ணும். குழந்தையில குறும்புத்தனம் பண்ணுவோம் இல்லையா, இவரும் பண்ணுவாரு. ஆனா குழந்தை பண்ணா குறும்புன்னும், இவர் பண்ணா குசும்பு பண்றாரு பாரு அப்படின்னு குழந்தை பண்றது எல்லாம் பண்ணுவார். அதுதான் அறுதல் உமர். அப்படியே ஸ்டேஜ் ரிட்டர்ன். அதுதான் அல்லாஹ் சொன்னா அம்மன் நமீர் நக்கி சுகு, நான் அப்படியே சக்தி கொடுத்து எல்லாத்தையும் டோட்டலா அப்படியே மாத்தும், வயோதிக படுறது மாத்தும் அல்லாஹ் சொல்றான். இப்போ வயோதிகம் இருந்தான்னு சொன்னா அவங்க நம்ம நல்லபடியா கவனிக்கணுமா? இவர் என்ன இப்ப பார்த்தா தோண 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 பேசுறா சீன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நீங்க எழுதி வச்சிக்க, நான் பயமுறுத்துறதுக்காக சொல்லல. நீங்க உங்க வீட்டுல இருக்கிற வயசானவங்க நீங்க எப்படி பாத்துக்கிறீங்களோ அதே மாதிரி தான் உங்க பிள்ளைங்க நாளைக்கு உங்களை பார்த்துப்பாங்க. இது ஹதீஸ்லயே வந்திருக்குது. நீங்க இப்ப எப்படி நடந்துக்கிறீங்களோ உங்க தாய் தந்தை கிட்ட, நாளைக்கு உங்க பிள்ளைங்க உங்ககிட்ட அப்படித்தான் நடந்துப்பாங்க. அல்லாஹ் அப்படித்தான் இயற்கையில அல்லாஹ் அப்படித்தான் வச்சிருக்கான். நீங்க உங்க தாய் தந்தை நல்லபடியா பார்த்து நல்லபடியா கவனிச்சீங்கன்னு சொன்னா உங்க பிள்ளைங்க நாளைக்கு உங்க நல்லபடியா பார்த்து நல்லபடியா கவனிச்சுப்பாங்க. நீங்க உங்க தாய் தந்தை அருவருப்பா நினைச்சீங்க, எப்படா போய் சேருவா, சும்மா தோண தோண இருக்கான்னு சொன்னா உங்க பிள்ளைங்க நாளைக்கு வளர்ந்து வந்து இதே தான் பண்ணுவாங்க. ஆனா வளர்க்கும் போது நல்லபடியா வளர்க்கணும், மதரசாக்கு அனுப்பணும், நல்லவங்களோட சவகாசம் வச்சுக்கணும், பள்ளியாச தொடர்பு வச்சுக்கணும். எப்ப பார்த்தாலும் தீன் தீன் துன்யா தீன் வேணாம், துன்யா வேணும், துன்யா படிப்பு போகணும், அந்த படிப்பு இந்த படிப்பு, பெரிய IAS அதெல்லாம் படிக்க வைங்க, வேணாம்னு சொல்லுங்க. கூடவே தீனை சேர்த்து கொடுக்கணும். நீங்க குர்ஆன் கல்வி டோட்டலா கொடுக்கணும்னு சொன்னா நாளைக்கு எதிர்காலம் கேள்விக்குரியதா இருக்கும். அவன் என்ன செஞ்சா பணத்தை அமைச்சா போதும், நம்ம தாய்க்கு மருத்துவ செலவு கொடுத்தா போதும், நல்லா ட்ரெஸ் வாங்கி கொடுத்தா போதும், வீடு கொடுத்தா போதும்னு நினைப்பாங்க. தவிர உட்காந்து பேச ஆறுதலா பேச மகன் இருக்க மாட்டான். ஏன்னா நீங்க கொடுத்தது படிப்பு தான், தீனை கொடுக்கல. தீன் தான் ரொம்ப முக்கியம். இந்த வயசு தான் அறுதல் உமர், 60 வயசு மேல. அதனால சல்லல்லாஹு அல்லாஹ் 63 வயசு அல்லாஹ் சலாசலம் உயிர் சலாசம் 63 வயசு மேல சலாசம் வாடல. ஏன்னா தான் சொந்த தேவையை செய்ய முடியாம போயிடும் இல்லையா? 63 சல்லாசம் வாழல. எழுதி வச்ச மாதிரி அபூபக்கர் சித்திக் ரலி அவங்களும் 63 வயசுல வஃபாத் ஆகிறாங்க. அதுக்கப்புறம் உமர் ரலி அவங்களும் 63 வயசுல வஃபாத் ஆகிறாங்க. மூணு பேரும் ஒரே இடத்துல அடக்கம் செஞ்சு வச்சிருக்காங்க. அல்லாஹ்வோட ஏற்பாடு அதுதான். 40 வயசுக்கு மேல எந்த வளர்ச்சியும் இருக்காது. அதனாலதான் நிறைய நபிக்கு பட்டம், நபித்துவ பட்டம் எல்லாம் 40 வயசு தான் சலாசம் கொடுத்தான். நிறைய நபி 40 வயசு தான் கொடுத்தான். இப்போ இந்த அறுதல் உமருக்கு தேவை, அந்த வயசுல பாதுகாப்பு வேணும்னு சொன்னா எல்லாத்துக்கும் அப்படி கிடையாது. சில பேர் 63 வயசுல நல்ல விளவு, நல்ல ஞாபக சக்தி அதிகமா இருக்கும். அது ஏன், இது எப்படி கிடைக்கும் சொன்னா அல்லாம இக்ரிமா ரலியல்லாஹு சொல்லி காட்டுறாங்க, யார் தொடர்ந்து குர்ஆன் ஓதிக்கிட்டே இருக்கிறாங்களோ, குர்ஆன் தொடர்ந்து குர்ஆனுடைய சவகாச குர்ஆன் ஓதிட்டே இருக்காங்களோ அவங்களுக்கு 63 வயசுக்கு மேலேயே ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, ஞாபக சக்தி குறையாது, நல்ல மனநல சக்தி இருக்கும் என்பதாக சொல்றாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னா அனஸ் ரலியல்லாஹு 103 வயசு வரைக்கும் உலகத்துல வாழ்ந்தாங்க. 103 வயசு வரைக்கும் எந்த ஞாபகம் மறதியும் அவங்க கிடையாது. ஹதீஸ் அறிவிச்சாங்க, எல்லா விஷயத்திலும் தெளிவா இருந்தாங்க, சொந்த தேவை தானா செஞ்சா எழுந்து நின்றாங்க, நின்று தொழுதாங்க, எந்த வித சலகலப்பும் எந்த சோய்வும் எந்த சோர்வும் கிடையாது, ஸ்ட்ராங்கா இருந்தாங்க அனஸ் ரலியல்லாஹு. ஐஷா ரலியல்லாஹு அக்கா அஸ்மா ரலியல்லாஹு அவங்க 100 வயசு கரெக்டா வாழ்ந்தாங்க. 100 வயசு வரைக்கும் ஸ்ட்ராங்கா இருந்தாங்க, எந்த மறதியும் ஏற்படல, தெளிவா இருந்தாங்க. இன்னொன்னு ஹசான் இப்னு சாபித் ரலியல்லாஹு 120 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. 60 வருஷம் இஸ்லாத்துல இல்ல, காபிராவே இருந்தாங்க, சலாசம் திட்டிட்டே இருந்தாங்க. அடுத்த 60 வருஷம் அல்லாஹ் கஃபாராவா 61 வருஷம் வந்து இஸ்லாம் ஆறாங்க. அடுத்த 60 வருஷம் ஆறாங்க. சலாசம் புகழ்ந்து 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 சலாசம் பெருசா பெரிய கவிஞர் ஆறாங்க. 120 வயசு இருக்கும் ஸ்ட்ராங்கா இருந்தாங்க, எந்த மருந்தையும் ஏற்படல, எந்த சடையும் இல்லை, எந்த குளறுபடியும் இல்லை, பேசல, தெளிவா இருந்தாங்க. இன்னொரு சஹாபி சலலா சஹாபா காலத்து அதிக வயசு வாழ்ந்தாங்க அவங்க தான் சல்மான் பாரிசி ரலியல்லாஹு அன்ஹு. சலாஸ் ஹதீஸ் சொல்றாங்க, சல்மான் என்னுடைய குடும்பம் என்பதாக சொன்னாங்க. அந்த சல்மான் பாரிசி ரலியல்லாஹு அன்ஹு 250 வருஷம் வாழ்ந்தாங்க. 250 வருஷம் வரைக்கும் தெளிவா இருந்தாங்க, எந்த ஞாபக மறதியும் இல்ல, எந்த பேச்சுல குளறுபடியும் இல்ல, யாரோட உதவியும் இல்லாம தனியா இருந்தாங்க, தனியா வாழ்ந்தாங்க 250 வயசு. இதெல்லாம் எப்படி நடக்கும்னு சொன்னா குர்ஆன் அதிகமா வரும். ஆக குர்ஆன் ரொம்ப முக்கியம். சொல்ற விஷயம் அதுதான். குர்ஆனோட தொடர்பு வைங்க, பள்ளியாச தொடர்பு வைங்க, நல்ல ஒரு சவகாசம் வைங்க. அல்லாஹ் தஆலா நீண்ட ஆயுள தரணும். கூடவே நம்ம தேவையை நம்மளே செஞ்சுக்கூடிய அளவுக்கு ஆரோக்கியத்தை அல்லாஹ் தரணும். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட கூட்டத்தை அல்லாஹ் நம்ம அனைவரும் ஒன்று சேர்ப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.